ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுனாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த பிரண்டையில் பார்த்திங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையாவே இருக்குதுங்க. ஸோ என்னென்ன பெனிஃபிட்லாம் அந்த பிரண்டையிலேருந்து நமக்கு கிடைக்குது, எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுதாங்க பிரண்டை. பிரண்டை பார்க்குறதுக்கு வெண்டைக்காய் மாதிரி இருக்கும். பிரண்டையிலே பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப் பிரண்டை இருக்குதுங்க. பிரண்டையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க அந்த காம்பு பகுதியை தான் எடுக்கணும். பிரண்டை இலையுமே வந்து நம்ம சட்னியில் சேர்த்து வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். பிரண்டை நான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 4 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் புளி, நெக்ஸ்ட்டு ஒரு 10 to 15 பல் சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி மல்லி இலை, கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தலுங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அதில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க 4 டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பையும் நம்ம வத்தலையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, பூண்டு, புளி இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் இதையும் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் அதே கடாயில் ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க பிரண்டை சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். பிரண்டை பார்த்திங்கன்னா இது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லெண்ணெயில் சேர்த்தே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாக்கில் வந்து அரிக்காமல் இருக்கும். நம்ம மேண்டாப்பில் லைட்டாக வறுத்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னா சட்னி செஞ்சு நாக்கெலாம் ஒரே அரிப்பாக இருக்கும். ஸோ அது நல்லா வந்து நான் ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து உப்பு கொஞ்சமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிட்டு இந்த சட்னியில் ஊற்றிட்டேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த பிரண்டையில் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து நிறையா இருக்கிறதுனால நம்ம எலும்புக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. பிரண்டை சாப்பிட்றதுனால நம்ம ஞாபக சக்தி அதிகரிக்குது. உடலை வந்து எப்போவுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த பிரண்டை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க.
அவ்வளோதாங்க, பிரண்டை சட்னி ஈஸியாக செஞ்சாச்சு.
ஸோ வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.